பலகாரம் வாங்கணும் பலகாரமாக வாங்கணும்னு கடைக்கே போக வேண்டாங்க. கொஞ்ச நேரத்தில் நாமளே இன்னும் பலகாரம் பண்ணிக்கலாம். நாமளே பண்ணி கொடுத்தா குழந்தை குட்டிகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வராது, செரிமானம் நல்லா ஆகும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், வகுத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாக்கு நல்லா உணர்த்தியாக இருக்குது, நல்லா தித்திப்பாக இருக்குது. சரி வாங்க பண்ணிக்கலாம். வர தண்ணியிலே வச்சுக்கலாம். எத்தனை சரி பண்ணுறது? கொஞ்சம் சீக்கிரமாக வர எடுத்தாங்கண்ணே. வெள்ளாமை தரத்துக்கு மழை பெய்யல, வெள்ளாமையெல்லாம் துவைச்சி போட்டு உப்பு பிடிச்சிட்டு போயிடுது. அது வேண்டாங்கன்னு அது வச்சாவே அது இது அவங்க கிடக்குறாங்க கம்முனு. அப்புறம் வேணும்னு வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி வெறும்பு வச்சுக்கலாம். அரிசி ரவை 1 கப்பு போட்டுக்கலாம். இந்தாயா தண்ணி வந்து கொதிக்க வேண்டியதில்லை, கை பொறுக்க சூடாக போகுதா. ஆ எடுத்து ஊற்றுக்கண்ணே. ஆ கருத்தினி
ம்.
கொஞ்சம் ஊற்று.
ஆ சரியா.
ஊற்று ஊற்று ஊற்று
ஊற்றுட்டாயா?
ஊற்று ஊற்று ஊற்று. ஆ ஆ ஆ கொஞ்ச நேரம் நம்பிக்கிட்டு இந்த அளவுக்கு சுடு தண்ணி வச்சு நல்லா பிணைஞ்சு வச்சுட்டா கொஞ்சம் நேரம் ஊற்று. ரவை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற்று. ரவை நல்லா ஊறினா தான் கச்சாயம் மஞ்சாட்டு. அரை மணி நேரம் ஊறணும். வெந்த தண்ணியிலேயே நல்லா ஊற்று. சொல்லு சாமி கண்ணே போதும் அல்ல போதும்.
ஐயா போதுமா?
ரவை நல்லா ஊறணும். கொஞ்சம் ஊற்றுங்க. தேங்காய் பூ அரை கப் போட்டால் போதும். ஏலக்காய் போய் நுணுக்கிட்டியா?
ஐயா.
இந்த 5 ஏலக்காயும் கொண்டு பொடி பண்ணிட்டியா?
ஆ.
கரண்டி எனக்கு திச்சோடு பெருசாக ஊற்றலாமா? சர்க்கரையா?
இந்த ஏலக்காய் பொடி.
கொண்டா சாமி. ரவை ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரவை நல்லா ஊறிக்கிடுச்சு. இதுக்கு மேலே சர்க்கரை கொட்டிக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு சர்க்கரை. 2 கப்பு சர்க்கரை. நல்லா பேஞ்சு எடுத்துக்கணும். கையில் பேஞ்சாதான் நல்லா நயமாக வரும். நல்லா சர்க்கரை நல்லா கரையணும். நல்லா சர்க்கரை கரையணும்னு பிணைஞ்சு எடுத்துக்கணும். பாப்பா.
ஐயா.
சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். போய் எண்ணெய் எடுத்து வந்து ஊற்று.
ஆ, சரி ஐயா.
எனக்கு சட்டி அடுப்பு மேலே வைக்கிறதுனா ஈஸியாக உனக்கு சீக்கிரம். ஆ, வை. ஊற்று, எண்ணெய் எடுத்து வந்து.
கையில் தட்டு போடுதில்ல சர்க்கரை. நல்லா நயமாக கரைச்சிக்கணும். வரட்டு வரட்டு. அது ரெண்டு ரெண்டு எதுல ஊற்றிக்கல வை. வச்சுட்டு இந்த அளவு கரைஞ்சி போச்சு. இதுக்கு மேலே மைதா போட்டுக்கலாம். மைதா ஒரு கப் போடு. கையில் சர்க்கரை தட்டு போடக்கூடாது. அந்த அளவு கரைச்சி எடுத்துக்கணும். கரைஞ்சி போச்சு. ஒரு கப்பு போட போட்டாயா. கையில் அள்ளி போட, கையில் அள்ளி போட. ரவை ஒரு கப்பு போட்டுக்கிறேன். அதே மாதிரி மைதா ஒரு கப்பு. மைதா போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். கட்டி இல்லாத நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஏலக்காயை போட்டுக்கண்டே. இடித்து வச்ச ஏலக்காயை 5 போட்டுக்கலாம். ஒரு ரவுண்டு மாவு சோடாப்பு. கொஞ்சம் மாவு சோடா போட்டிங்கன்னா கச்சாயம் பொசு பொசுன்னு எந்திரிக்கும். தேங்காய் பூ அரை கப்பு
போட்டையா?
போடு. செவ்வாழை பழம் நல்லா களைஞ்ச பழம் 2 பழம் போட்டுக்கலாம். சரியாயா? பெரிய பழமாக இருந்தால் ஒன்றா போடும் போதும். நான் கொஞ்சம் சின்ன பழம், அதனால 2 போடுறேன்.
போடுறேன்.
போடு போடு.
செவ்வாழை பழத்தை போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும்.
ம்.
இந்த அளவுக்கு கனிஞ்சு பழமாக தான் போடணும். பச்சை காய் போடக்கூடாது, நல்லா கனிஞ்சு போயிடணும். பழத்தையும் போட்டு நல்லா பஞ்சாமிர்தம் மாட்டம் இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கணும். தேர்தல் தான் வேலையை நல்லா பெஞ்சிக்கணும். ரவை ஊற வைக்கிறதுக்கு ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றி விடாதீங்க, வெந்தண்ணி வச்சு ஊற்றுங்க. நல்லா கை பொறுக்கு ஊற்றுங்க. என்ன கண்ணு என்ன காஞ்சிருச்சா?
ஏ என்ன இன்னும் காயணுமாயா?
சரி வை, சுருக்கணும் வை, வேற. நல்லா நயமாக பேஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பேஞ்சிங்கன்னா போதுதா? ஆ, இதுதான் பதம். ஆ, என்ன காஞ்சி போச்சான்னு பார்க்குறேன். அட இதில் ஊற்றிட்டுன்னு இது பைத்தியம். வேண்டாம் அம்மா, என்ன காஞ்சி போச்சுன்னு பார்க்குறாங்க அம்மா. என்ன காஞ்சி போச்சான்னு பார்க்கலாம்.
காஞ்சிச்சாயா நல்லா?
காஞ்சி போச்சு. அதை ஒன்றே எடுத்து போடு.
ஆ.
திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு. ஆ,
ம். உடையுது.
உடையுதா?
ம். இதான் புது ரொம்ப புது
உடையுதா?
உடையாது.
என்ன சொன்னீங்க? திங்கிப்பா திங்கிப்பா.
சுற்றுதுங்களா கம்மண்டு?
எண்ணெய் நல்லா சூடாறி போச்சு. இதுக்கு மேலே அடுப்பு தணிக்கணும். தேங்காய் போடுறதுனால கச்சாயம் பிரிஞ்சுக்கிட்டு ஓடுது. இன்னும் கொஞ்சம் மைதா போட்டுக்கலாம்.
எங்க மைதா?
பிசா என்னைட்டு வரக்கூடாது குழந்தைங்க.
இன்னும் கொஞ்சம் மைதா போடுறேன். ஒரு கை மைதா போடுறேன்.
பார்க்கல என்ன
மைதா போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
அப்பா அப்போ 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 சட்டி மட்டும் பட்டுக்கணுமா?
மைதா போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு, ஊற்றிக்கலாம். அப்படியேப்பா
ம், முல்ல முல்ல போடையா, கை மேலே பட்டுற போகுது.
அடுப்பை கணக்காக எரிக்கணும்.
இப்போ சரியா போச்சு ஆயா? ஆ
ஆ, தேங்காய் இன்னமும் கம்மியாக போட வந்து இந்த அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக விட்டுக்கணும். வேகாத எடுத்து போடாதீங்க, அடுப்பு விசை அரிக்கூடாது. கொஞ்சம் இளந்தையே அரித்து இந்த அளவுக்கு வந்து எடுத்து போடலாம். இந்த அளவுக்கு வந்து எடுத்து போடலாம். எடுக்கண்ணே.
எடுத்துட்டாயா?
ஆ, எடுத்து போடு. நல்லா நுரையாடிங்க போச்சு, நல்லா செவந்துக்கிடுச்சு பாரு. இந்த மாதிரி எடுக்கணும். கச்சாயம் மாதிரி அப்படி பந்து பந்தாக இருக்குது பாரு. கரண்டியில் போட்டால் ஏமா வருது, கையிலே போட்டுக்கலாம். அடுப்பு தண்ணி போச்சு. இந்த அளவுக்கு முதல்ல தான் எரிக்கணும். ஆ, அப்படி திருப்பி
அதுக்குள்ளே துளி வேறு 4 துளி உழுவுது.
அதை பெருசாக இருக்கிறத பார்த்து.
தீவாயா?
ஆ, அதை பார்த்து துளி வேறு வருது.
ம், இந்த 2 நாளும் மழை இப்படியே தான் பெய்யுது.
அதை பார்த்து.
தீவாயா?
ஆ, இதை பார்த்து வேணும்.
தீவா இதா?
இது இது ஆ, இது அது அது வேண்டாம். அது இது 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 எடுக்கணே.
இதா? ஆ சரியாயா.
இதே மாதிரி தான் அடுப்பை கணக்காக எரிச்சு போட்டுக்கணும். அடுப்பை கணக்காக எரிச்சு இளந்தையே எரிச்சு போட்டுக்கோங்க.
என்றைக்குமே இனிப்பு பலகாரம் பண்ணால் அடுப்பு பொறுமையாக தான் எரிய வேணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். கொடை போய் எடுத்து பிடிக்கலைங்க. நம்ம தீ அரிச்சிங்கன்னா செவந்து போயிடும், உள்ள மேலே கறி போயிடும், உள்ளே மாவு இருக்குது. கணக்காக அரிச்சிங்கன்னா கணக்காக வந்து போயிடும். வே வே பாரு, தானாக மேலே வருது பாரு. ஒரு காலம் எண்ணெய் காய வச்சு போட்டிங்கன்னா கரையானு போயிடும்.
அதுக்குள்ள மழை வேற வந்துருச்சு.
போட்டால் அப்படி பந்து பந்து வந்துருக்கணும் கச்சாயம். இந்த ஒரு செட்டி ஒரு இடத்துல இருந்தால் போதும். கச்சாயம் பாரு, அப்படியே கேக்கு மாதிரி வெடிச்சு வேகுது பாரு.
கேட்கிட்டுமா?
நல்லா வேட்டு எல்லா வெள்ளாமையும் காய போட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு கச்சாயம் சொல்கிற அளவுக்கு மழை வருது எங்கள் ஊரில்.
கச்சாயம்.
போடு போடு.
துரு பிடிச்சா?
ஒரே பக்கம் விட்டீங்கன்னா கறி போயிடு. திருப்பி திருப்பி விடு. ஏடு ஏடு கண்ணே, எடு சாமி.
ஏமா? ஆ எடுக்கிறேம்மா.
கண்ணை எடுத்துட்டு போடக்கூடாதுன்னு கையிலே தான் வச்சுக்கணும். ஆ ஆமாம்,
மழை பெய்யும்.
இங்கே குடைக்கல ஒரு என்ன?
தாலி எடுத்து கழுவி வச்சேன். வேட்டுன்னு திருப்புங்க வா கண்ணு. கண்ணே கொடை பிடியாயா?
ஆயா கொலையை பிடிச்சி தயாக்கிற.
நாளைக்கு தேங்காய் போட்டாலே ஒரு அவளு தான் போடணும். எச்சா போனால் பிரிஞ்சு ஓடி போயிடும். கொஞ்சம் தான் போடணும். பழம் போட்டால் தேங்காய் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். நான் போட்டதான் அரை கப்பு போட்டதான் எச்சு. அதில் கால் கப்பு போட்டாலும் போடலாம், போடலினாலும் இல்லை. இதுக்கு பழம் தான் மெயின், தேங்காய் மெயின் கிடையாது. ஆனால் கொஞ்சம் போட்டிருக்கிறேன் நானும். நீங்கள் தேங்காயை போட்டு நாளைக்கு என்ன இந்த கிழவி இப்படி சொல்லிவிட்டான்னு சொல்லிவிடாதீங்க.
ஆ சரியாயா.
சரி, நான் கை கழுவிட்டு வரேன். சட்டி கீழே இருக்கேன்.
ஆ சரியாயா.
கச்சாயம் வேணும், கச்சாயம். கச்சாயம் வேணும், கச்சாயம்.
உட்காரு.
கச்சாயம் வேணும், கச்சாயம்.
செவ்வாழைப்பழம் கச்சாயம் ரெடி.
இங்க
வாங்க சாப்பிட்லாம்.
எப்படி உட்காந்துக்கிறேன்?
நீ வாங்க.
அட
நீ வந்து உட்காந்துக்குவ. நீ வந்து உட்காந்துக்குவ. நீ உட்காந்துக்குமா? சின்ன அம்மா அவ
சாப்பிடு
ஐயா செவ்வாழைப்பழம் கச்சாயம் சூப்பராக இருக்குது ஐயா.
சாப்பிடு. எனக்கு
ஆ சுடுதா?
எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குதாமாப்பா. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வேணால் சாப்பிட்லாம். கச்சாயம் பாரு, பஞ்சாட்டம் இருக்குது பாருதா. வா, செவ்வாழைப்பழம் கச்சாயம் அப்படியே சூப்பராக இருக்குது. நல்லா இனிப்பாக தித்துப்பாக இருக்குது.
எல்லாம் மாற்றினா
சும்மா இந்த பலகாரத்துக்கு கடைக்கே போகாதீங்க. இந்த மாதிரி நாமளே சுட்டுக்கலாம். 2 நாளைக்கு வேணாலும் வச்சுட்டு பிள்ளை திங்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நல்லா தித்துப்பாக அவ்வளோ அருமையாக இருக்குது. இது சாப்பிட்டா எந்த அலும்பும் கிடையாது, உடம்பு நல்லா இருக்கும். இந்த மாதிரி சுட்டு வச்சுக்கலாம். 2 நாளைக்கு வேணாலும் வெளியே எடுத்துக்கிட்டுங்க, ஒன்றும் வீண் போகாது.